Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி டைட்டில் பார்த்துருப்பீங்க, ஒரு சூப்பரான சீரம் வீட்டிலையே நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுவும் நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் வச்சு சூப்பராக நம்மளோட ஃபேஸை மாற்றி தரப்போகிற ஃபேஸ் சீரம் தான் இது.
எல்லாமே ஈஸியான மெத்தடு தான். அண்ட் நான் வந்து ஒரு ஆரஞ்சு பழத்தோலை வந்து நம்ம தூக்கி போடாமல், டெய்லி சாப்பிட்டுட்டு தூக்கி போடாமல் அதை வச்சு ஒரு ஃபேஸ் சீரம் பண்ணலாம். டெய்லி அதை யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணால் நம்மளோட ஃபேஸ் வந்து நல்லாவே க்ளோவாக இருக்கும், யங்காக இருக்கும். அண்ட் இதை இதில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து நம்மளோட ஃபேஸில் பிம்பிள்ஸ் வராமல் பார்த்துக்கும். ஃபேஸ் நல்ல க்ளோவாக இருக்கும். விட்டமின் சி இருக்கிறதுனால ஃபேஸ் நல்ல ஒரு கலர் கொடுக்கும். கொஞ்ச நாளில் நீங்கள் அதை ஃபீல் பண்ண முடியும். நான் ஃப்ரெஷ் ஆரஞ்சோட பீல் தான் எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து ஆரஞ்சு வாங்கி சாப்பிடுவோம், அதோட பீல் தான் எடுத்திருக்கேன். இது சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கிறவங்க பேட்ச் டெஸ்ட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். மற்ற எல்லாரும் இதை யூஸ் பண்ணலாம். ரொம்பவே எஃபெக்டிவான ஒரு ஃபேஸ் சீரம். இதை நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஆரஞ்சோட பீல் எடுத்துட்டு அதை சின்ன சின்ன குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிவிட்டு மிக்சியில் வச்சு அரைச்சிட்டு, இந்த அரைக்கிறதுக்கு ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தோடனே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஏன்னா இது நம்ம ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ண போகிறோம். ஒரு டென் டேஸ்க்கு ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டென் டேஸ் முடியும் போது வேறு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்மளை இதில் ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே ஆட் பண்ணாததுனால நம்ம வந்து ஒரு டென் டேஸ்க்கு தான் ஃப்ரிட்ஜில் தான் வச்சு யூஸ் பண்ண போகிறோம். இது கூட நான் அலோவேரா ஜெல் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கிளிசரின் எடுத்திருக்கேன். கிளிசரின் ஒரு டேபிள் ஸ்பூன் டீஸ்பூன் அளவுக்கு கிளிசரின், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அலோவேரா ஜெல், கால் டீஸ்பூன் வந்து ரோஸ் வாட்டர். ஆல்ரெடி நம்ம ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கோம், இருந்தாலும் நான் இப்போ கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். கால் டீஸ்பூனுக்கு தான் ஆட் பண்ணுறோம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஓவர் மிக்ஸ் பண்ணாதான் நல்லா மிக்ஸ் ஆகும். அலோவேரா ஜெல் வந்து சீக்கிரமாக மிக்ஸ் ஆகாது. இல்லைனா நீங்கள் ஒரு பவுலில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குட்டி கண்டெய்னரில் மிக்ஸ் பண்ணும்போது நல்லா மிக்ஸ் ஆகாது. அதனால் ஒரு பவுலில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி குட்டி ஒரு பாக்ஸில் ஆக்கி வச்சிட்டிங்கன்னா இது இவ்வளோ தான் நமக்கு ஒரு ஒரு மாதத்துக்கான தேவையானது இந்த அளவுக்கு கிடச்சிரும். இதை வந்து நம்ம ஒரு ரெண்டு மூணு ட்ராப் எடுத்தாலே போதும். சூப்பரான எஃபெக்டிவான ஒரு சீரம். இதை வந்து நீங்கள் கடையில் போயிட்டு இதை வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக நல்ல எக்ஸ்பென்சிவ் வரும். நம்ம ஒரு தௌசண்ட் ருபீஸ் அந்த மாதிரி வந்து ஆரஞ்சோட ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணது வந்து நம்மளுக்கு ஒன் இயர் வரையும் கெட்டு போகாமல் இருக்கிற சீரம்லாம் நம்ம நிறைய பார்க்க முடியுது. ஆனால் இது வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணுறது இது அவ்வளோ நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்க aloe vera gel, rose water, glycerin இது எல்லாமே ஃபேஸை நல்லா க்ளோவாகவும் யங்காகவும் டார்க் ஸ்பாட்ஸு பிக்மெண்டேஷன் இல்லாமல் பார்த்துக்கும். சூப்பரான எஃபெக்டிவான ஒரு ஃபேஸ் சீரம். எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சது. நான் இடையில இடையில எனக்கு தோணும் போது நம்ம ஃப்ரூட்ஸு ஆரஞ்சோட தோல் நான் வந்து தூக்கி போடாமல் நான் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஃபேஸ் பேக்கு ப்ரிப்பேர் பண்ணுவேன். அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக ஃபேஸ் பேக் சொல்கிறேன். அவ்வளோ ஒரு எஃபெக்டிவான ஒரு ஃபேஸ் பேக்கு. இந்த ஃபேஸ் சீரம் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, பிக்மெண்டேஷன் இருக்கிறவங்க, பிம்பிள்ஸ் இருக்கிறவங்களுக்கு தான் இது ரொம்ப ஒரு எஃபெக்டிவானது. பிம்பிள்ஸ் வராமல் பார்த்துக்கும். அண்ட் இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப thanks. Next சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, tata, bye bye.